அந்த காலத்தில் பயன்படுத்திய பவளமணிகள். கீழடியில் இருக்கோம் நாங்கள். கீழடியில் இருக்கிற பவளமணிகள். இது பாருங்க, படிக மணிகள். சிவகங்கை மாவட்டம் கீழடி. நீல நிற கண்ணாடி மணிகள். மாவுக்கல் மணிகள், அகேட் மணிகள். அப்படியே லைன்லேயே இருங்க. தள்ளிக்கம்மா, அப்படி சுற்றி காமிப்போம். அங்கே இருக்கா அந்த பெரிய கட்டடத்துலையும்?
அங்கே மேலே உச்சிக்கு போகலாம்.
சங்கா சங்கா சீல். ஆ, இந்த வந்துடுறேன். ஆ, போங்க.
பாப்பா இப்ப எங்க வந்துச்சு?
மனிதனோட எலும்பு கூடு கிடைக்கணும்ல. என்னம்மா வந்த இடத்துக்கே வந்துட்டோம்.
அப்படிதான் அப்படியே கீழே வெளியே போகணும்.
பிறகு நூலை கைத்தறி மூலம் இழைகளாக நெய்தனர்.
எலும்பு முனையெல்லாம் நெசவு செஞ்சுருக்காங்க பாருங்க. எலும்பு முனைகள். லைன்லேயே இருங்க, நான் அப்படியே சுற்றிக்கிட்டே வர்றதுனால தெரியாது. அப்படியே கட்டடத்தை காமிச்சிட்டே வரேன் பாருங்க.
ஹலோ.
பாருங்க, சூப்பராக இருக்கு. சுற்று அகழாய்வோட சுற்றுப்புறம். போங்க போங்க, வரேன், நான் வந்துடுறேன். லைவ்ல இருக்கனால கிட்ட கிட்டக்க இருந்தால் லைவ் போட ஈஸியாக இருக்கும். தண்ணி இருக்கா? குடிச்சிட்டு வரேன். தண்ணி வரேன் வரேன், தண்ணியை குடிச்சிட்டு வரேன். கொஞ்சம் புடிமா.
ஆமா, தண்ணியெல்லாம் இருக்கு, வாங்க.
தோட்டமே அவ்வளோ அழகா இருக்கேம்மா. ரோஸ் செடி வச்சுருந்தாங்கன்னா இன்னும் அழகா இருந்திருக்கும். பாருங்க, ஃபுல்லாக தோட்டம். உள்ளே இருக்கா? அங்கே போகணுமா? ஃபஸ்ட்டு பெரிய கட்டடத்துக்கு போயிடுவோம், அப்புறம் இங்கே வருவோம்.
அதை இப்போ இதை பார்த்துட்டு அங்கே போகணும்.
தாத்தப்பட்டி நடுகல், நடுகல் அது அந்த காலத்தில் எழுத்து இருக்குங்க. அதில் தெரியலை பாருங்க, எழுத்து இருக்கு. சுற்றுப்புறமே சூப்பராக இருக்குமா. அந்த காலத்து செட்டிநாட்டு வீடு மாதிரியே,
அந்த பழசு
செட்டிநாட்டு வீடு மாதிரியே இருக்கு. சூப்பராக இருக்கு. லைட்டெல்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்கான். கடல் வழி வணிகம், கடல் வழி வணிகமாண்டா. ஆதி இங்கே பாரு, சூப்பராக இருக்கு, செம்மையா இருக்குமா. இதெல்லாம் எடுத்திருப்பாங்களா? ஏன்
இவங்க செட் பண்ணது
செட் பண்ணியிருக்காங்க.
அங்க இருந்து எடுத்தது இல்ல. இந்த இதுக்காக செட் பண்ணது.
சூப்பர்மா, செம்மையா செஞ்சிருக்காங்க பாரு, அழகா. உள்நாட்டு வணிகம். இங்க பாரு, தமிழக துறைமுகம். போட்டோ அங்க பாரு, சிரி. அகல்
தெப்பம் பார்த்துருக்கேன், கட்டு மரம் பார்த்துருக்கேன், தோணி படகு பார்க்கல, கைப்பரிசு பார்க்கல, படகு
படகு ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்சு நான் கேட்டிருக்கேன் தெரியுமா சொல்லுவாங்க.
தோணி பார்த்துருக்கேன், ஓடம் பார்த்துருக்கேன். ஓடம் கேரளாவில் அதுதான் அந்த நெட்டாக இருக்கிறது.
அங்கதா எல்லாம் இறங்காதீங்க.
பரிசலை தான் கைப்பரிசுன்னு போட்டிருக்காங்க. பரிசலை வந்து கைப்பரிசுன்னு போட்டிருக்காங்க.
இந்த இது சைடுல வரணும். வளம் வகைகள் இங்க போட்டு வருது.
மாடிக்கு போகணுமா? நாணயம் இருக்குங்கிறாங்களே, போவானா? நீங்கள் பாட்டுக்கு லிஃப்டில் வந்துடாதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. கீழடி அகழாய்வு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து நம்ம அந்த கட்டடத்துக்கு தான் போக போகிறோம். பாருங்கள், அந்த கட்டடத்துலையும் இருக்குது நிறையா. அந்த காலத்து செட்டிநாடு வீடு மாதிரியே கட்டியிருக்காங்க. எடைக்கற்கள் பாருங்கள், எடைக்கற்கள் இது. அகழாய்வுல இதெல்லாம் எடுத்திருக்காங்க அவங்க. விட்டு வேலை செய்யாது நீங்கள்.
யார் சொன்னா?
அவர் தான் சொன்னார். வெள்ளி முத்திரை நாணயம்.
ஒரிஜினல் வெள்ளியா இருக்கும்.
கிட்ட காமிக்கிறேன் பாருங்க.
மருந்து இதெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க.
அந்த காலத்து நாணயம் பாருங்க, வெள்ளி நாணயம்.
பூச்சி மருந்து, இது டானிக்கு எல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க அந்த காலத்து நாணயம்.
மருந்து கொடுத்தாருன்னு
ஆடுது, அதுவே ஆடுது கண்ணாடிக்குள்ள இருக்கனால.
இவர் இந்த பேட்டரி
சுடுமண் முத்திரைகள், வில்லு மாதிரி போட்டிருக்குமா இதுல முத்திரையில. தங்க நாணயம் இங்க இருக்கு பாரு, குட்டி உண்டு நடுவுல இருக்குது. அப்போ தங்கம் ரொம்ப கிடைக்காது போல் இருக்கு.
அதான் சுடுமண் முத்திரை. அவங்க சின்னமா முத்திரை.
ம்.
முடிச்சுட்டு இங்கே இதுக்கு வந்து அந்த கீழடி பார்க்கணும்னு சொன்னாங்க. அதான் இந்த கீழடி வந்துட்டு காட்டிட்டு நம்ம எப்போ வரணும்னு தெரியாது. காரில்
ரோமானிய செப்பு காசுகள்.
வந்து கலைஞர் வந்து சேர்த்துன்னு சொல்லி இல்லை அவங்க
சரி, கூட்டிப்படா கூட்டிப்படா, கீழே போகல. அடுத்து கீழே போவோம் நம்ம. சோழர்கள் நாணயம்,
கீழடி வந்துட்டோம்.
ஆங்கிலேயர் நாணயம்.
காட்டிட்டு வரணும். அதனால வந்து நமக்கு வேணாம்
கீழேயா லிஃப்டா? கீழேயா? அந்த பெரிய கட்டடம் போவோம், அங்கேதான் நிறைய சூப்பராக இருக்கு பாரு, அழகா. இது மாதிரி தான் ஹரி டைல்ஸ் போடணும். ஏன் பூக்கல் போட்டால் தான் நல்லா கூலிங்காக இருக்கும், வழுக்கவும் வழுக்காது.
ஒதுக்கப்பட்ட காவிரி அழகாய்வில் கிடைத்துள்ளது.
குமிஞ்சு போ. நீதானே பத்து குட்டி பெரிய
வந்து விட்டது.
எங்க அவன்
அவன்.
லிப்ட்ல வரா.
நம்ம வீட்டில் நம்ம பாறையில் படி
அம்மா இங்கே ஒன்றுமே இல்லை, மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். செம்பு உரல் பொறி அப்படின்னா
வா வா
உள்ள இருக்கா? ஆமா, இவ்வளோ பெரிய
இதெல்லாம் முடிச்சு அப்படியே காட்டி.
இது நம்ம ஊர் மியூசியத்துலையும் இருக்கு. அந்த காலத்து உப்பு ஜாடி மாதிரி இருக்கு பாருங்க, கருப்பு நிற மூடியுடன் கூடிய.
எல்லாமே காட்டுவோம். ஐயா
இந்த பாரு காமிச்சுக்கிட்டு இருக்கேன், நல்லா தெரியுது பாருங்க. ஆனால் யாரும் வரல, மற்றதுன்னா பார்ப்பாங்க, அகலா இவெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
எங்க பாப்பா?
ஏய் கண்ணாடி
செம்மண் பூச்சு பானைகள்,
இங்க அடுப்பு அடுப்பு
லாகு அடுப்பு, நம்ம அடுப்பு மாதிரி தான் இருக்கு.
அப்போ
அப்ப வந்ததுதானே
ஆ,
யூஸ் பண்ணது தானே
சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து
சுடுமண் அடுப்பு.
பானையெல்லாம் அழகா இருக்கு பாருங்க, சேப்பா
ஆ, இரும்பு பொருட்கள், கரண்டி எல்லாம்.
எல்லாமே. கண்ணாடி எல்லாமே இருக்காங்க.
கத்தி.
கரண்டி வரும். ஏன் அழுகுது பப்பு? அழுகுது பப்பு.
என்ன சொல்றேன்?
ஆணி காத்திய சிட்டிமா.
அது பூராமே திங்ஸ் திங்ஸா
ஆ, செப்பு விளக்குகள்.
அப்போவே கார்த்திகை செடி இருந்திருக்குங்க.
இதெல்லாம் விளக்காவே யூஸ் பண்ணிருக்காங்க. எண்ணெய் ஊற்றி எல்லாமே எரிஞ்சு தாண்டா விளக்கலாம்.
ஆ.
அதுக்கப்புறம் தானே வந்தது.
வட்ட வட்டமா இருக்கு. ஆனா அந்த கூட்டு பண்ணுவாங்க.
ம். சுடுமண் விளக்கு.
இந்த கல்ல இருக்கு அதுல.
ஆ.
செம்புல இருக்கு.
எது செம்பு விளக்கு?
அந்த கல்ல வச்சிருக்காரு.
ஒன்றே ஒன்று மட்டும்.
எது?
சேக்கு அலைய முடியல, உட்காரியா இல்லைனா?
சீப்பு.
சீப்பா?
ம்.
தந்தத்தினாலான சீப்புமா? இரு யானை தந்ததில். பாரு, யானையை தந்தத்தை யூஸ் பண்ணால் பிடிச்சி போட்டுருவாங்க.
நம்ம மரசி போய் சொல்றோம்.
இதில் எப்படி யூஸ் பண்ணியிருக்கா அப்புறம் அந்த காலத்தில். அது என்ன அஞ்சனை பொருள்களா?
அந்த கழுத்துல
இது இந்த
அம்மா,
இந்த மாதிரி தான் இருக்கும். ஜாக்ஸ் வீடியோ சொல்லுவாங்க. நான்லாம் அப்புறம்
இதெல்லாம் காஸ்ட்லி
இந்த பிள்ளைல அது செஞ்சல.
அது மண்ணில் இருந்து தான் இடத்துல மணிகள்.
எடுத்து
என்னம்மா, ஏன் சாமி இந்த பொம்மை?
பாப்பா உனக்கு என்ன பசி பிடிச்சிருக்கு சொல்லு.
அச்சச்சோ.
இது இந்த நடுவில் இது பண்ணி
சொல்கிறோம். அதெல்லாம் காஸ்ட்லி மாப்பிள்ள, கிடைக்காது.
ஆ.
நெட்டாக இருந்து
அதெல்லாம் அந்த காலத்தில் இது பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இந்த மணி.
மதிப்புறு அணிகலன்கள்,
வளையல்.
சங்கு வளையல்கள், கண்ணாடி வளையல், சங்கு வளையல்.
கண்ணாடி
இப்ப கரண்ட் சரியா வரல.
அந்த காலத்து தங்கத்தை பார்ப்போம்மா. இருக்காம்மா? குட்டி குட்டியா இருக்கோ?
அதெல்லாம் இங்கே மேலே போட்டுருக்காங்க. நீ அடிக்கிற மாமாவை
ம்.
எல்லா போனை பார்க்க முடியாது.
குட்டி குட்டியா இருக்கு.
அடிக்கிற வருவாங்க.
டீ வேணுமா? டீ குடிக்கிறியா? கொஞ்சம் இல்ல இல்ல இல்ல.
அவ்வளோதானப்பா?
கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க பாரேன். சூப்பராக கண்டுபிடிக்க பாருங்க. சரி, நம்ம போய் ஒரு இடத்துல உட்காருவோம். நிறைய இருக்கும் போல இருக்கு, பார்க்க முடியாது.
மேலே போயிட்டு வரணும்.
இந்த ஆட்டக்காயெல்லாம்
இல்லை
ஆடுபுலி ஆட்டத்துக்கு யூஸ் பண்ணுற காய் போல் இருக்கு. சில்லு ஆட்டக்காய்
விழுந்துருவேன், உட்காந்து.
ஏராளமாக கிடைக்கின்றன.
இது பூராமே நமக்கு இப்போ லைவ்ல காமிச்சாங்கல்ல, அதை எடுத்து அப்படி பண்ணி வச்சிருக்காங்க. பகடைக்காய் அது இவ்வளோ பெரிய பகடைக்காய் இருக்காது, இவங்க மாடலுக்கு செஞ்சுருக்காங்க.
இங்கே இருக்கு பாருங்க, அங்கே இருக்கு பாருங்க.
இது நான் நம்ம கிட்ட கூட இதில் இருந்துச்சு, பிஸ்னஸ் விளையாடுவோம்ல, அதில் பகடைக்காய் இருக்குது நம்மக்கிட்ட. சரி, கட் பண்ணுவோம். பாவம் 8 பேர் தான் இருக்காங்க, அவங்களும் எவ்வளோ நேரம் பார்ப்பாங்க. அந்த காலத்து விளையாட்டு பொருள்.
வண்டி போட்டு சக்கரை மண்ணில்
ம்
இந்த மண்ணு சக்கரை இதெல்லாம் இந்த சீடு
போதுமா, பாவம் அவங்களும் எவ்வளோ நேரம் பார்க்கணும்.
யாரு
live ஓடிக்கிட்டு இருக்கு.
வாக்கு வந்து வாக்கு.